அனைவருக்கும் வணக்கம். TNPSC and TET Tamil இலக்கண பகுதி எண்பத்தி நான்கில் இன்று ஒலி வேறுபாடு அறிதல், இதில் நகர நகர வேறுபாடு அறிதல் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது மூன்று சுழினா இரண்டு சுழினா இந்த இரண்டு சொல்லுகளுக்குமான வேறுபாடை வந்து நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இது வந்து பகுதி ஒன்றாகும். அதாவது நகர நகர வேறுபாடு அறிதலில் பகுதி ஒன்றாகும். மொத்தம் இருபது சொல்லை வந்து படிக்க போகிறோம். சரிங்களா? ஏற்கனவே பார்த்திங்கன்னா ரகர ரகர வேறுபாடு நம்ம வந்து படிச்சிருக்கோம். இந்த வீடியோவை போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பார்த்து பயன்பெறுங்க. இப்போ வந்து நகர நகர வேறுபாடு அறிதல் படிக்கலாம். முதல் சொல் அன்னம். இதுக்கான பொருள் மேல்வாய். மேல்வாய், நம்ம வாயில் மேல்புறம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து மேல்வாய், இதை வந்து அன்னம். அடுத்தது அன்னம் இரண்டு சுழியின் இரண்டு சுழினா, இதற்கான பொருள் பார்த்திங்கன்னா சோறு, அதாவது சாதம். தமிழ்ச்சொல் வந்து சோறு தான். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு பறவை, இது வந்து அன்னப்பறவை. சரிங்களா? அடுத்தது அனல், மூன்று சுழி நா அனல், இது பார்த்திங்கன்னா தாடி, முகத்தில் வளருது இல்லைங்களா, தாடி. அடுத்தது அனல், இதுக்கான பொருள் நெருப்பு. அடுத்து பார்த்திங்கன்னா அரண், இதற்கான பொருள் மதில், பாதுகாப்பு, கோட்டை, அதாவது அரண்மனை சொல்லும் இல்லைங்களா, அரண், இதுக்கான பொருள் மதில், பாதுகாப்பு, கோட்டை. அடுத்தது அரண், இதற்கான பொருள் சிவன், சிவபெருமான். அடுத்தது ஆணை, இதற்கான பொருள் கட்டளை. ஆணை, இதற்கான பொருள் யானை. அடுத்து ஆணி, இதற்கான பொருள் கூரிய இரும்பு துண்டு. நம்ம சுவர்லலாம் அடிப்போம் இல்லைங்களா, ஆணி, கூரிய இரும்பு துண்டு. அடுத்தது ஆணி இரண்டு சுழினி, இதற்கான பொருள் தமிழ் மாதங்களில் ஒரு மாதம், ஆனி மாதம். அடுத்தது ஆண், இதற்கான பொருள் ஆண் மகன். அடுத்தது ஆண், இதற்கான பொருள் பார்த்திங்கன்னா பசு. அடுத்தது இணை, இதற்கான பொருள் சேர்தல், இரட்டை, இணைதல், இரட்டை, சேர்தல். அடுத்து இணை, இதற்கான பொருள் பார்த்திங்கன்னா இரண்டு சுழினை, இதற்கான பொருள் வருந்து. அடுத்தது ஊன், மூன்று சுழியின் ஊன் என்றால் உணவு என்று பொருள். அடுத்தது ஊன் இரண்டு சுழியின், இதுக்கு பொருள் பார்த்திங்கன்னா இறைச்சி. அடுத்தது கான், இதற்கான பொருள் பார். கான் இரண்டு சுழியின், இதற்கான பொருள் காடு. அடுத்து கணை, இதற்கான பொருள் அம்பு. கணை, இதற்கான பொருள் கனைத்தல், அப்படி கனைக்கிறோம் இல்லைங்களா, அதை கனைத்தல். அடுத்தது என்ன, இதற்கான பொருள் எண்ணிப்பார், நினைக்க. அடுத்தது என்ன, இதற்கான பொருள் கேள்வி. என்ன கொஸ்டின் கேட்குறோம் இல்லைங்களா, அந்த கேள்வி. அடுத்தது கணம், மூன்று சுழினா கணம், இதற்கான பொருள் பார்த்திங்கன்னா நேரம், கூட்டம். அடுத்தது கணம், இதற்கான பொருள் பலு, கனமாக இருக்குது சொல்லும் இல்லைங்களா, பலு, சுமை. அடுத்து பார்த்திங்கன்னா திரட்சி, இதற்கான பொருள் பார்த்திங்கன்னா திரட்சி. அடுத்து திணை, மூன்று சுழினை திணை, இதற்கான பொருள் நிலம், ஒழுக்கம். அதாவது ஐவகை நிலங்களில் வரும் திணை.
ஐந்திணை வரும் இல்லைங்களா, நிலம், ஒழுக்கம். அடுத்தது திணை, இது வந்து தானிய வகை, திணை, திணை அரிசி அப்படின்னு வந்து நம்ம வந்து படிச்சிருக்கோம், திணை அரிசி. அடுத்து பார்த்திங்கன்னா தனி, மூன்று சுழினி, தனினா அடங்குதல், தனிதல், தனித்தல், அது அடங்குதல். அடுத்தது தனி, இதுக்கான பொருள் தனித்திருத்தல், தனியாக இருக்கிறோம் சொல்கிறோம் இல்லைங்களா, தனி, தனித்திருத்தல். அடுத்தது துணி, மூன்று சுழினி, இது வந்து சீலை, அதாவது சேலை சொல்லும் இல்லைங்களா, சாரி, இங்கிலீஷில் சாரி சொல்லுவோம். துணினா சீலை, துணிவு, வெட்டு, உரிதிசை, இத்தனை பொருள் இருக்குது. சரிங்களா? அடுத்தது துணி, இதற்கான பொருள் துன்பம், கோபம், அச்சம். அடுத்தது கண்ணன், மூன்று சுழியின் மூன்று சுழினா கண்ணன், இதுக்கான பொருள் பார்த்திங்கன்னா கிருஷ்ணன். அது இரண்டு சுழியின் இரண்டு சுழினா கண்ணன், இது பார்த்திங்கன்னா கர்ணன், கர்ணன். சரிங்களா? மூன்று சுழியினுக்கு கிருஷ்ணன், இரண்டு சுழியின் இரண்டு சுழினாக்கு வந்து கர்ணன். அடுத்தது நான், மூன்று சுழியின் நான் கயிறு, அரை நான் கயிறு நம்ம வந்து சொல்லியிருக்கோம், அரை நான் கயிறு. அடுத்தது நாணம், அதாவது வெட்கம், நாணம். அடுத்தது நான், இது வந்து இடப்பெயர், நான் நம்மளை சொல்லிக்கிறோம் இல்லைங்களா, இடப்பெயர், அதாவது தன்மை பெயர், ஃபஸ்ட் பர்சன் நான் நம்ம சொல்லிக்கிறோம்னா தன்மை பெயர், இது வந்து தன்னை குறிப்பது. அடுத்தது வன்மை, வன்மை இதுக்கான பொருள் வளம், வழங்குதல். அடுத்து வன்மை இரண்டு சுழியின், இதற்கான பொருள் வலிமை. அடுத்தது திண்மை, மூன்று சுழியின் திண்மை, இதற்கான பொருள் வலிமை. அடுத்தது திண்மை, இரண்டு சுழியின் திண்மை, இதற்கான பொருள் தீமை. அடுத்தது பார்த்திங்கன்னா கன்னி, மூன்று சுழியின் மூன்று சுழினி கன்னி, இதற்கான பொருள் இரண்டு இரண்டு பூக்களை வைத்து தொடுக்கப்படும் மாலைக்கு கன்னி என்று பெயர். சரிங்களா? அதாவது தலை மாலை அப்படின்னு சொல்லுவாங்க. இரண்டு இரண்டு பூக்களை வைத்து தொடுக்கப்படும் மாலைக்கு பெயர் கன்னி என்று பெயர். அடுத்து பார்த்திங்கன்னா செய்யுள் வகை, தமிழில் ஒரு செய்யுள் வகை வந்து கன்னி ஆகும். சரிங்களா? அதாவது இரண்டு இரண்டு அடிகள் கொண்ட எதுகையால் தொடுக்கப்படும் செய்யுள் வகை வந்து கன்னி ஆகும். அடுத்தது இரண்டு சுழியின் இரண்டு சுழினி கன்னி, இதற்கான பொருள் பார்த்திங்கன்னா இளம் பெண். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.